அனைவருக்கும் வணக்கம். தந்தை பெரியார் தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் தவிர்க்க இயலாத ஒரு ஆற்றல். அவர் மீது உண்மைக்கு மாறான பொய்களை வைத்து திரு சீமான் அவதூறுகளை பரப்பி வருகிறார். இதற்கான விளக்கங்களை தெரிவித்தும் அவர் சொல்லுகின்ற தகவல்கள் உண்மை இல்லை என்பதை பலமுறை தெரிவித்தும் ஆவணங்களை எடுத்து காட்டியும் கூட பெரியார் மீதான அவதூறை அவர் நிறுத்த மறுக்கின்றார். தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கோரவோ வருத்தத்தை தெரிவிக்கவோ செய்யாமல் தொடர்ச்சியாக அவதூறுகளை பரப்புவதை திட்டமிட்டு நடத்தி வருகிறார். பெரியாரை அவதூறு செய்வது என்பது தமிழ்நாட்டிலே தமிழர்களுக்கு எதிரான கொள்கை கொண்ட பாரதிய ஜனதா கட்சி, ஆர்எஸ்எஸ், இந்துத்துவ அமைப்புகளினுடைய நுழைவுக்கு வழிவகுப்பதாக அமைந்திருக்கிறது. இப்படியாக தமிழ்நாட்டில் பெரியாரை ஏற்றுக்கொள்ளாத ஒரே கட்சியாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கைகளை தனது கொள்கைகளாக பிரகடனம் செய்து கொண்டிருக்கக்கூடிய சீமானை கண்டிக்கின்ற விதமாகவும், தந்தை பெரியார் அவர்கள் மீது பொய்யான அவதூறுகளை பரப்புவதை தடுத்து நிறுத்த வேண்டியும் வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி காலை பத்து மணி அளவில் அவரது இல்லத்தை முற்றுகையிடுவது என்கின்ற அறிவிப்பை பெரியாரிய உணர்வாளர் கூட்டமைப்பு வெளியிட்டிருக்கிறது. அவரது இல்ல முற்றுகை என்பது அவருடைய இந்த கருத்தை திரும்ப பெற வேண்டும் என்பதற்கும், அவர் இந்த கருத்து குறித்து தான் வெளிப்படையாக விவாதத்துக்கு தயாராக இருப்பதாக சொல்லியிருந்த நிலையில் அவரது அறிவிப்பிற்கு முன்பாகவே மே பதினேழு இயக்கம் வெளிப்படையான விவாதத்திற்கு தயாராக இருக்கிறது என்று சீமானை நோக்கியான கேள்விகளுக்கு இதுவரை அவர் பதிலளிக்காமல் தவிர்த்து வருகிறார். ஆகவே பொய்யை பரப்புகிறார். அந்த பொய்யுக்கான ஆதாரங்களை தர மறுக்கின்றார். அவர் சொல்வது பொய் என்கின்ற தகவலை நாம் வெளிப்படுத்தினால் அதற்கு பதிலளிக்க மறுக்கிறார். பொது விவாதத்திற்கு வர சொன்னால் தவிர்க்கிறார். ஆனால் பொது விவாதத்திற்கு தயாராக இருப்பதாக பொதுமக்களிடத்திலே ஊடகங்கள் வழியாக பேசுகிறார். இப்படி அவர் பித்தலாட்டத்தை தொடர்ச்சியாக அவர் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் வீடு முற்றுகை என்கின்ற ஒரு போராட்டத்தை நாம் அறிவித்திருக்கிறோம். ஆகவே இத்தகைய எதிர்ப்பு போராட்டம் என்பது தீவிரமடைய வேண்டும். ஏனென்றால் இதை இப்பொழுது நாம் தவிர்க்க தடுக்க தவறினோம் என்றால் மதவாத ஜாதியவாத சக்திகள் என்பவர்கள் இந்த ஜனநாயக சக்திகளுக்கு எதிரான பொய்களை தொடர்ச்சியாக பரப்புவதை நம்மால் தடுத்து நிறுத்த விட முடியாது. ஆகவே தோழர்களே, ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி காலை பத்து மணி அளவில் இதற்காக ஒன்று கூடுவோம் என்கின்ற அழைப்பை மே பதினேழு இயக்கத்தின் சார்பாக உங்களுக்கு உரிமையுடனும் அன்புடனும் முன்வைக்கின்றேன். நாம் நிச்சயம் இந்த அவதூறுகளை தடுத்து நிறுத்துவோம். தமிழ்நாட்டை ஜனநாயக வழியிலே கொண்டு செல்வோம். நன்றி, வணக்கம்.